அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, உங்களுக்கான மாற்றம் நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப உணர்வுபூர்வமாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அஷ்டம குரு அப்படிங்கிறது வக்ர குருவாக மாறும்போது எதிர்பாராத ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறத தைரியமாக சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த புரட்டாசி மாதம் நிறைவேறும்னு ரொம்ப தீர்க்கமாக சொல்லலாம். முதல் விஷயம், இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பாதியில் சுக்கிர பகவான் தன்னுடைய குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். இது ரெண்டு விஷயம் போதுங்க துலாம் ராசிக்கு. இதை விட இந்த மாசத்துல பெஸ்டான விஷயம் வேற எதுவும் இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம், அவ்வளோ ஒரு லாபகரமான விஷயமாக இருக்க போகிறது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, துவண்டு போய் நீங்கள் ரொம்ப மனவேதனை அடைஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் பல துயரங்களை சந்தித்து ஒரு ஒடிஞ்சு போய் ஒரு குச்சியாக இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மனதில் வஞ்சனை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. யதார்த்தமாக ரொம்ப பேசுவீங்க, அது பிரச்சனையில் போய் முடியும். ரொம்ப அன்பாக நம்புவீங்க, ஆபத்தில் போய் முடியும். ரொம்ப எதிர்பார்ப்பீங்க, துரோகத்தில் போய் முடியும். ஒரு விளக்கை ஏற்றணும்னு நினச்சா கூட அந்த விளக்கு சுடுங்க துலாம் ராசிக்கு. அந்த விளக்கு ஒரே நிமிடத்தில் நல்ல நேரத்தில் உடனே ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூடுதான் மிஞ்சும். அதே மாதிரி தான் குடும்பமும் தன்னை சார்ந்து இருப்பவர்களும் நல்லா இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கணும். ஏதான ஒரு விதத்திலேயானு நம்மளால் அவங்க ஆதாயம் பெற வேண்டும். அவர்களுக்கு கஷ்டம் நம்மள்கிட்ட பேசலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்களோட கஷ்டத்தில் நம்ம தோள் கொடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு முன்னாடி போகிற கார் கதவு திறந்திருக்குங்கிற மாதிரி சொல்கிறதா மாதிரி அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் சுட்டி காட்ட வேண்டும் என்று நினைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு லாஸ்ட்டாக மிஞ்ச போகிற விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன சிக்கல் தான். ஏன்னா அலுவலகத்தில் பதவி உயர்வு இருக்காது. ஒரு டூர் போவாங்க, கோவிலோ டூரோ இல்லை ஆன்மீக டூரோ அலுவலக டூரோ ஏதோ ஒரு போகிறாங்கன்னா அதில் இவங்களுக்கு தான் தேவையில்லாம மன கஷ்டம் நடக்கும். வண்டி ஆக்சிடென்ட் ஆகிற போய் நிலைமையில போய் நின்று இருக்குங்க. உடல் பயந்து நெளிஞ்சு போய் இருந்திருப்பீங்க.
நீங்கள் இந்த அளவுக்கு மனசளவில் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாத ஆளாக இருந்தாலும் சரி, உங்கள் வேலையை பற்றி உங்களுக்கு பயம் அப்படிங்கிறது வந்துடும். அதுவும் பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்கள் மன திருப்திங்கிறது அடைய மாட்டாங்க. ஆனால் இப்போ மனவேதனை அதிகமாக இருக்கும். தினமும் காலையில் எழுந்திருக்கும் நேரமும் மாறிவிடும், இரவில் தூங்கக்கூடிய நிமிடமும் மாறிவிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களால் ஏற்பட்டுள்ள நிர்பந்தங்கள் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். மிகப்பெரிய சவால் ஒன்று உங்களுக்கு முன்னாடி இருக்கும். எந்த செயல் எடுத்தாலும் முயற்சிகளில் சற்று பின்னடைவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்தில் நெருக்கடிங்கிறது இருக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் அதிகாரிகளை நம்புறதுக்கான போக்கையே விட்டுருவாங்க. ஆலோசனைகள் பிறருக்கு அதிகமாக கொடுத்தாலும் உங்கள் அடுத்தவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அப்படியே தவறாக வழி நடத்தக்கூடிய சில அமைப்பும் இந்த துலாம் ராசிக்கு உண்டுன்னு சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆடியாக இருக்கட்டும், வைகாசியாக இருக்கட்டும், மார்கழியாக இருக்கட்டும், எதுவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்காது. நீங்களாக முயற்சி எடுத்து நீங்களாக கஷ்டப்பட்டு நீங்களே பொருளாதாரத்தை டெவலப் பண்ணி வச்சுருப்பீங்களே தவிர அதுவாக உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கை கொடுக்காது. முயற்சி செய்தால் வெற்றி, முயன்றால் துன்பங்கள் நீங்கும், ஆசைப்பட்டால் ரொம்ப லேட்டாக ஒரு விஷயம் நடக்கும். இதுதான் துலாம் ராசிக்கு கடந்த சில நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சவாலான மாதமாக இருக்காது, எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நல்ல நேரம் வந்து விட்டது துலாம் ராசி நேயர்களே. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பல பயனுள்ள விஷயங்கள் சொல்வதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். அதாவது துலாம் ராசி சித்திரை 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரமும், விசாகம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள், துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எவ்வளோ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்களுக்கு உண்டான எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வீடியோ மூலியமாக கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். துலாம் ராசி நேர்களே, மனதில் சற்று தைரியமும் விடாமுயற்சியும் உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேர்கள் தான். இந்த புரட்டாதி மாதம் உங்களுக்கு பல நல்ல செய்திகள் வந்து சேரப்போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. முதல் செய்தியாக உங்களுக்கு என்ன விஷயம் வருதுன்னா, சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் பயணிக்கிறார்.
புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சம் பெறுகிறார். சூரியனுடன் உச்சம் பெறும்போது எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து உட்கார்ந்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானாதிபதி, ஆறாம் இடம் அப்படிங்கிற ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி மீள வேண்டாம். மனசளவில் தேவையில்லாத பல பிரச்சனைகளையும் பல துரோகங்களையும் சந்திச்சுட்டு இருக்க நீங்கள் மனசில் ஒரு சின்ன சந்தோஷம், சின்ன நிம்மதி ஏற்படுத்தும் விதமாக உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் தொடக்கத்திலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்ரகமாக இருப்பதனால பணவரவு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தின் பிற்பகுதியில் குரு பகவான் வக்ரகமாகிறார். வக்ரகம் அப்படின்னா என்னன்னா, அஷ்டமஸ்தானத்திலிருந்து கெடுதல் கொடுத்துட்டு இருந்தார்ல, இனிமேல் அஷ்டமஸ்தானத்திலிருந்து நல்லது செய்வார். இந்த நல்லது செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி வலுப்பெற்றுவிடும். துலாம் ராசியில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் கண்டிப்பாக சுமூகமாக முடிக்க முடியும். குடும்பக்குள் ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். விட்டு கொடுத்து போனால் ஒற்றுமை அப்படிங்கிறது நல்ல பலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் அதிகமாக இந்த மாதம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சில சந்தோஷங்கள், சில வரவுகள் அப்படிங்கிறது இந்த மாதம் உண்டு. உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் சிந்தனையிலும் அதிக தன்னம்பிக்கை உடைய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் இதுதாங்க மெயின். அதாவது ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் ஒரு விதத்தில் ஒரு போராட்டத்தில் இருப்பாங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருந்து பலம் பெறும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத பணவரவு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட சின்ன சின்ன தகராறுகள், கோர்ட்டு கேஸு வழக்குகள், உடன் பிறந்தவர்களிடம் இருந்த சில மனக்குமறல்கள், ஒரு முறைக்கு இரு முறை ட்ரை பண்ணி ஒரு விஷயம் நடக்காமல் போனது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக முடிஞ்சு, நீங்கள் முயற்சி பண்ணாலே, ஒரு டைம் முயற்சி பண்ணாலே அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க, துலாம் ராசியாக இருக்கீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷப லக்னம், கடக லக்னம், மிதுன லக்னமாக இருந்ததுன்னா இந்த மாதம் சற்று கவனம் தேவை. அதே நேரத்தில் சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம் அப்படின்னா தைரியமாக இருங்க, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. விருச்சிக லக்னம், தனுஷ் லக்னம், கும்ப லக்னம் அப்படின்னா தாயின் பெயர், தாயின் அனுமதி கிடைத்து செய்தால் நல்லது நடக்கும். லாஸ்ட்டாக தனுசு லக்னம், மகர லக்னம், மீன லக்னம், இந்த 3 லக்னங்களும் துலாம் ராசியாக இருக்கும் பட்சத்தில் இறை வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, எந்த கிழமை நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வாழ்க்கை வளமாகும், உங்கள் பிரச்சனைகள் குறையுங்க.
ரொம்ப கிளியராக ஒரு விஷயம் சொல்கிறேன். புரட்டாசி மாதம் புன்னைகள் அதிகமாக கிடைக்கும் மாதம், முயற்சி செய்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் மாதம், உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.